நாட்டில் அவன் போகலைன்னு கவலைப்படுறேன், போனால் போயிட்டு போய் விடுங்கங்க.
சங்கர் வராது. ஐயா யாருங்க?
5000 30,
அடா, அப்ப ஐயஞ்சா
ஆட்டா
ஐயஞ்சா 25.
பரவாயில்லையே.
பரவாயில்ல, கணக்கு நல்லா பண்றாரு அவரு.
ஆமாண்ணா,
காரணம் ராமதாஸோட சேர்ந்து சேர்ந்து கணக்கு நல்லா பாக்குறாரு.
நான் ஊர் கணக்கு புள்ள வேற.
அப்படியா?
ஆமாம்
ஏ முழு
அதான் ஊர் கணக்கு பிள்ளை பேர் தான் ஊர் சோறை தின்னுட்டு வயிறு வாங்கி வச்சிருக்கேன்.
விடுங்கய்யா, அவரெல்லாம் கள்ளங்கபடம் இல்லாத ஆளுங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல, வாழ்க்கையில உழைப்பு தான் முக்கியம்.
ஆ உண்மை.
பாருங்களேன், உழைப்பாளி இவர்கள் எல்லாருமே உயர்ந்த மக்கள்.
அதனால தான் உழைப்பாளிகள் சேர்ந்து நாடகம் போடுறாங்க. ஆ
உழைப்பாளி மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாடகம் போடுறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் படி இழக்கிற பகவான் இல்லையா?
படியலை. ஆமாம்.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் வெள்ளி மருந்து வர்றேங்க.
வெள்ளிமலை.
ஆமா ஆமா ஆமா, நான் தான் குத்துக்கு முறைப்பேன்.
உங்கள் பேர்? குத்துக்குமரப்பன். அடே அப்பா, பார்த்தா அப்படி தெரியலையே.
பார்த்தா அப்படி
பார்த்தா குத்து வாங்குற ஆள் மாதிரில இருக்கு.
சும்மா இருக்கு தம்பி.
உங்கள் அப்பா பேர்?
பொண்ணு போலாம்.
என்ன பழம்
பொன்னழகா.
பொண்ண போலாம், பொண்ண போலாம்.
பொன்னழகு மைக் செட்டு
தண்ணி பழம் பார்த்துருக்கேன், வாழைப்பழம் பார்த்துருக்கேன், பொன்னம்பழமா?
ஆமா, எங்க அப்பா தான் பொண்ணு போலாம்.
எப்படி இருக்கு ஜெயிஸ்?
உங்கள் அம்மா?
நாங்கெல்லாம் உங்க வீடு என்ன, உங்க என்ன வீடு இருக்கு உங்க வீடு?
ஆ நம்ம வீடா? நம்ம வீடு கூரை வீடுதான்.
கூரை வீடு. தம்பி உங்க வீடு?
வீடு இல்லனே பஸ் ஸ்டாண்ட்ல தான் படுத்து கிடந்து வரேன்டி.
நீங்க?
பிளாட்பாரம்.
நீயா?
நம்ம வயக்காடுல குச்சி ஓட்டு படுத்து
கூட வா. உங்க வீடு என்ன வீடியா?
அவன் சுடுகாட்டில் படுத்து கிடப்பான்.
தத்த நெறியிலேயே தெரியும்.
நான் சும்மா தென்னங்கடுக போட்டு
ஆமாம்.
தென்னங்கடுக்க போட்டு சீக்கிரம் தூக்கிடும் முழப்படவா.
நீங்க மட்டுமில்ல, பூலோகத்துல அத்தனை பேருமே ஒரு கூரை வீடு, ஓட்டு வீடு, இப்படி கார வீடு குடியிருக்காங்க.
டேய் கரெக்டா தென்ன
சரி.
நாங்க அப்படியா?
ஆ
தங்கத்தால வீடு. அதுக்கு தான் எங்க அப்பா பொன்னம்பலம் பேரு.
தங்கத்தால வீடா?
ஆமா ஆமா ஆமா.
தங்கத்தால வீடா? அப்போ என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
பாரியா,
சொல்லிக்கல.
என்னையா ஒரு ஓட்டை விற்றா போதும்
ஐயா உங்களோட தர்க்கம் பண்ணணுமா?
ஏன்னா செய்யும் தொழிலே உலகத்துல எந்த தொழிலாக இருந்தாலும் அதை மதிச்சு மதிச்சாதான்
செய்வான்
பணக்காரங்கிறாரு ஒரு பிராந்தி கடைக்கு போய் ஊறுகாய் பட்டினம் கூட வாங்குறது இல்லை, நான் தான் வாங்குறது.
பெரிய போய்
அப்படின்னு சொன்னதுக்கு என்ன?
என் காசை பூரா அழிச்சது நீங்க தானே, ரெண்டு பேரும் தானையா?
ஆ நல்லது.
நல்லா வைனானே. என் காசை பூரா அழிச்சது நீ ஒரு ஆளு, ராமதாஸ் ஒரு ஆளு.
அது அது நல்ல உயர்ந்த சரக்கை வாங்கு, உயர்ந்த
ஆ
வேடுவரே, உங்க காசை இவங்க ரெண்டு பேரும் அழிச்சிருக்காங்க, என் காசை இந்த உட்காந்துருக்கான் பாருங்க.
சரக்கை வாங்குங்கிறது.
விடி தம்பி, பணம் என்ன பணம், நீங்க
பூரா அழிச்சிட்டேன்.
ஆ சரி.
வரும் நாளைக்கு போகும். இப்படி குணமான ஆளுகளை பார்க்க முடியுமா?
அம்மா
ஆ சரி.
ரொம்ப சந்தோஷமியா. நீங்க தான் எந்த ஊருக்காரர்? நீங்க
நான் எந்த ஊருங்கிறது இருக்கட்டும், வந்த நோக்கம் என்ன?
வந்த நோக்கம் என்னதை பார்த்தீங்களா?
உங்கள் பார்க்கவா? உங்கள் நானே அவன் இதை பார்க்க முடியாமல் கிடக்கேன்.
யார யாரு அவருக்கு இருக்கா இல்லையாப்பா?
ஆ அவங்கவுங்க இதை அவங்கவுங்க பார்த்துக்கிற வேண்டியது.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு நல்லா இருக்காப்பா?
ஏதோ ஒரு சுமாராக இருக்குது. ஆ ஆமாம்.
சுமாரா இருக்கு, பரவாயில்லங்க.
சரி.
உங்களுடைய தொழில் வந்த உடனே பொதுவாக சொன்ன உடனே வந்த பத்தியில பறக்குன்று.
ஆ ஆ ஓ அம்மா பொது பொது வந்துடுறேண்ணே.
ஆமா ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
ஆ
ஐயா அப்படி தூள் கிளப்புறாரா?
என்ன காரியம் பெருசா பெரிய பெருசான்னா தொழில நீங்க காரியம் தான் பெருசு.
காரியம் தான் பெருசு. ஆமாம்.
ஆனா உண்மையை சொல்றேன், எல்லா வகையிலுமே நீ காரியமான ஆளுங்க நீங்க.
சரிங்க. சரி.
என் அகத்தில் அழகு, முகம் நல்ல முகம் உங்களுக்கு.
முகத்தில் தெரியும். ஆமாங்க.
அதை காட்டி ராமதாஸ் முகத்தை பத்திலாம்
ஆஹா, அவர் மண்டையும் அண்ணன் மண்டையும் ஒரே மாதிரி இருக்கு.
பரவாயில்ல விடுங்கய்யா. இங்க பாருங்க, வழுக்கு விழுகுதுன்னா அவங்களுக்கு தான் அறிவு அறிவு குடும்பம்.
ஆ ஆ அறிவு கூடுதலாக இருப்பான். ஆ
அவர் ஐயா பத்தில முதலமைச்சர் இருந்தார்ல, ஐயா கருணாநிதி, அவர் பாருங்க வழுக்கதான்.
ஆ ஆ ஆமாம்.
அவர் அறிவான ஆள் இல்லையா?
ஆ
காந்தி தாத்தா பாருங்க, காந்தி தாத்தா, காந்தி தாத்தா,
ஐயா காந்தி தாத்தா, ஐயா அண்ணா, இப்படி எல்லாம் ஐயா காமராஜர், இப்போ போன்ற ஆளுகள்லாம் வழுக்கு விழுதுன்னா அறிவு அதிகம்னு அர்த்தம்.
ஆ அப்போ உங்களுக்கு அறிவு இல்லாமல் வந்திருக்கீங்களா?
அப்படி இல்ல, கணக்கு அப்படியே சொல்ல முடியும்.
ஆ சரி
கணக்கு அது இல்லைங்க. இப்ப அறிவு இல்லை, அறிவு இல்லாம முடிவு உள்ள முறை அறிவு இல்லைன்னு அர்த்தமா?
சரி.
அப்படி சொல்லக்கூடாங்க.
ஆஹா.
இருந்தாலும் அது விசித்திரமான ஆளு அவங்க.
ஆ என்ன
ராமதாஸை பொறுத்தளவுல யாரா இருந்தாலும் யோசிச்சு ஒரு சண்டை இல்லாம பொறுமையான ஆள் இல்லையா அவரு?
ஆ ஆமாம். என்ன சொல்லியா வந்திய?
இன்னைக்கு வந்த நோக்கம் அழகான ஒரு வேட்டைக்கு.
வேட்டை. என்ன வேட்டையில் நிறைய வேட்டை இருக்குது.
ஆமா ஆமா,
ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற வேட்டை கன்னி வேட்டை.
அதான் கன்னி வேட்டை.
நீங்கள்
நான் வந்த வேட்டை அழகான மானை பிடிக்க.
மானா?
ஆமாங்க,
அடடா, வேட்டைக்கார குடும்பமா?
பெரிய குடும்பம் நாங்க.
உங்கள் அப்பா என்ன வேட்டையாடி இருக்காரு?
எங்க அப்பாவுக்கு என்ன வேலைன்னா, தமிழ்நாட்டுல நடக்கூடிய அத்தனை ஜல்லிக்கட்டுலயுமே பெருங்குண்ட காளைகளை அடக்குவது எங்க அப்பாவோட வேலை.
ஆ ஆ ஆ
சும்மா சாதாரண ஆளா?
ஆஹா. உங்கள் அம்மா?
அம்மாவுக்கு என்ன வேலைன்னா சிங்கத்தை பிடிக்கிற வேலை, அவனுக்கு எலியை பிடிக்கிற வேலை, அவனுக்கு புளியை பிடிக்கிற வேலை.
உங்கள் அண்ணன்? உங்கள் தம்பி? புலி. நீங்கள்?
எனக்கு மட்டும் மானை பிடிக்கிற வேலை.
மானை பிடிக்க வேட்டையாட ஓடுறையில் கீழே விழுந்துட்டீங்களா?
ஏங்க
இல்லை காலில் முட்டை பத்து போட்டிருக்கீங்களே?
யார் யாது
பத்தா
ஆ ஆ
முட்டை பத்தாயாது? வேட்டைக்கு வரும் பொழுது அப்படி காடு மேடுல தாண்டி தாண்டி வருவேன்.
ஆ
ஏன்னா விஷப்பூச்சிகள்லாம் கடிச்சாங்க உடம்புல நோய் உண்டாகும்.
ஆ விஷம் உள்ளே போயிடும். ஆ ஆமாம்.
இருக்கா இல்லையா? இது எல்லாம் ஆடை ஆபரணங்கள்.
ஆ சின்ன பிள்ளையில வலுப்பு வருமா?
ஏன்
கையில் இரும்போட அலைகிறேன்.
போடா ஏழை போடா.
ஆ நான் ஏழை ஒரு அம்பானி பேரன்.
யாரியா
ரெண்டுமே 100 ரூபாய்க்கு திருவாங்க காலையில்.
மொட்டு.
இங்க பாருங்க, என்ன பாண்டி இதெல்லாம் சொல்ல முடியாதா?
ஆ
யாரியா கடை என்ன பேரு?
ஆ எதுக்கு வசியம்?
இது வசிய பொருள். ஆமா, எனக்கு என்ன தேவையோ அப்படி காட்டி வச்சுங்களேன், அப்படி எழுதி கொடுத்தாரு.
ஆ சரி. உங்கள் மானை அதை வச்சு ஈர்க்க வேண்டியதானே?
அப்படி இல்லை, இந்த மானை கையால பிடிக்கணும், கைப்பிடிக்க வந்திருக்கேன்.
ஆ ஆ கை பிடிக்க.
ஆமாங்க, சும்மா சாதாரண ஆளா?
ஆ சாதி அபிமானம்.
சன்னியாசி கொடுன்னா இனத்தான அவமானம், வேலி பயிரை கேட்கணும்.
குளத்தில் ஒரு மாட்டு கொம்புடிஞ்சுன்னா இனத்தை காக்கணும், பயிரை காக்கணும்.
இவ்வளவு தூரம் போயிருக்கல, ஐயா வந்த நோக்கம்
சரிங்க. ஐயா வந்து நோக்கம் காவலுக்கு வந்திருக்கேன்.
நீங்க தானா?
ஆமாம். எங்கள் அப்பா பேர் நம்பி, அம்மா பேர் நங்கை மோகினி, என் பேர் வீரத்தேவன்.
ஆறாவது வந்தீங்க?
எனக்கு கீழே 3 மேலே 3.
இப்ப நீ சம்சாரியா?
மூத்தவங்க சம்சாரியாவா? ராமேஸ்வரத்துக்கு கிழக்க பூரா நம்ம இடம்தான்.
டே அது பூரா கடல்றா விளங்காதவள. கடலில் போய் அவர் கிழிச்சாரு.
ஏய்யா, ராமேஸ்வரத்துக்கு எடுத்துக்கிட்டா பூரா கடல் தண்ணி தானே இருக்கு.
அதனால தான் கலப்பை சாத்த இடம் இல்லாமல் கிடக்கேன்.
உங்க அப்பா பேரை சொன்னா பேரு பூலு இருப்போம்ல.
சுண்ணாம்பு சட்டியை நாய் தூக்காது.
என்ன
ஆமாம்.
உங்க அப்பா வர சொன்னா?
சுண்ணாம்பு சட்டி இருக்குல்ல, நாய் தூக்காது, கடவா வெந்து உயருண்டு.
ஆமா. என்ன காரணம்? பாருங்க, நாய் கூட தெரியுது பாருங்கயா.
<laughs> ஆ
நாய் கூட சுண்ணாம்பு சாப்பிட்டா கடவாய் வெந்து போயிரும்னு அது கூட தெரியுது.
ஆமாம்.
சில பேர் வாயை கொண்டு போய் எதிரில வைக்கிறாங்க.
இந்த கூலிச்சாமின்னு ஒரு நாய் இருக்கு.
யார் சொல்றது?
ஆமா.
ஹோட்டலில் இந்த கிரில் வச்சு சுத்து வாங்கில்ல, அதை கூட தின்றுவேன்.
யாருயா? யாரு?
அங்கே எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறல்ல.
இந்த கிளம்பிட்டான் பாரு.
சொல்றாரு சொல்றாரு, அவங்க அப்பா பேரை சொன்னா சுண்ணாம்பு சட்டியை கூட நாய் நக்காதான்.
ஆ
அவ்வளவு வீரத்தை
உங்க அண்ணா,
அண்ணன் மூத்தவர்.
நான் தான் மூத்தவர்.
உங்க பேரு?
ஆ ஆ
பழைய காலத்தாள்.
உங்க பேர் என்னையா?
விளங்காதவன்.
என் பேர் ஒச்சு.
டக்குனோட சொல்லு.
ஆள் உன் பேர் ஒச்சாயா?
ஆ
உச்சு
ஆள் பாரியா,
ஆ
ஆள் எப்படி?
இப்போ எப்படி இருக்காருன்னா இறந்தாரில.
ஆஹா, இளந்தாரிலையா?
ஏய்,
இவன் பேர் ஒச்சாக்கு, ஆள் போச்சா பாரு.
எனக்கு வயசு 80.
இளந்தாரியில் ஒரு கோட்டையவே தாண்டினவன் சேலையை கட்டி.
உண்மை உண்மை உண்மையா உண்மையா. ஆனா இந்த வயசுல எப்படி இருக்காருன்னா,
ஆ
ஆறு வந்தா 13.
ஐயா உச்சி, ஐயா உச்சிக்காரர வாங்க.
ஆ
ஆனா
சொல்லுங்க.
ஏதோ
இளந்தாரியில ஆள் நச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஆ ஏதோ சங்கத்தில் பொறுப்பில் இருக்கைய, ஏதோ நிதி எதுவும் வாங்கி கொடுங்க.
எத்தனை மாசம்?
இல்லையா, எல்லா உதவி என்ன வேணுமோ மட்டும் இல்ல, நம்மளால என்ன முடியுமோ கண்டிப்பா தருவோம்.
நான் நான் சோசியர் சொல்லிட்டார், ஒரு வாரம் தான் இருப்பார் அப்படின்னு.
இல்ல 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 அப்படி சொல்லாதீங்க.
அது ஒண்ணு தூக்கப்பட மாட்டேன்.
இவன் வச்சிருந்த பொம்பளை ஒரு சுடுகாடு போயிருச்சு.
யோயா, ஒரு வாரத்துல அவருக்கு நல்ல ஒரு அமோகமா நல்ல யோகம் வரப்போறியா அவருக்கு.
வேடுவரே, நீங்க சும்மா சொல்றீங்க, உங்களுக்கு தெரியாது நடந்தது.
என்ன தம்பி எப்படி
டாக்டர் டைம் கொடுத்துட்டாரு. ஆமா,
எதுக்கு
ஏதோ நோய் இல்லைன்னு சொல்லிருக்காரா?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு போயிரு.
ஞாயிற்றுக்கிழமை நாலு ஒண்டாட்டிய கூட்டியாரே, வேற வழி இல்ல.
அப்படியா? ஒண்ணு சொன்னா நாளை சொல்லிடுவேன், மனசு தாங்காது.
ஆ ஆ சரி.
ஐயா ரொம்ப சந்தோஷம். உன் பேரு?
வீரத்தேவன், நங்கை மோகினி, நம்பிராசன்.
அம்மா பேரு? அப்பா பேரு? யாரும் தெரியலையா?
தெரியலையே. ஆ நல்லா பார்த்துட்டேன்.
நல்லா பாருங்க. நீ யாருக்கா வந்திருக்கீங்க?
ஆனா இங்க தொழில் பண்றத தவிர மத்த எல்லாத்தையும்
எதுக்கீங்க?
நாங்கள் ஒரு 2 பெண்கள் வந்திருக்காங்க.
குற்றம் இல்ல, அப்படியே பேசி சமாளிச்சு.
யாருக்கா வந்திருக்கீங்க? என்ன
நான் எங்கள் குலக்கடவுளுக்காக, முருகப்பெருமானுக்காக.
முருகனுக்காக. பரவாயில்லையா? என்ன அரோகரோ அரோகரோ என்றால் 1000 பாவம் திருமா.
ஆயா செய்த பாவங்கள்லாம் தீந்துடும்.
பேசி வாங்க வந்து வாசிங்க.
உங்களுடைய வாழ்க்கை இனிமே பாத்தீங்கல்ல, உங்களுடைய குடும்பம் செல்வ செழிப்போடு சுபிச்சமா வாழ போதையும் வாழ போறீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
உண்மையை சொல்றேன் ஐயா, தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு பெண்ணு.
ஆமாங்க. ஆ இந்த வந்துட்டே இல்லை, நான் கூட மானத்தையும் தேடி வந்தீங்கன்னா பொம்பளை பிள்ளையத்தையும் தேடி வந்தீங்களா?
என்ன ஏங்க உலகத்துல பெண் இல்லாம உலக வாழ்க்கை ஏதியா சொல்லுங்க பாப்பா. பெண் இல்லாம அந்த வாழ்க்கை சுபிச்சமா இருக்குமா?
இல்லை. ஆஹா, பெண் இல்லாத வீடு பெரும் பேய் வாழ் சுடுகாடுன்ட்டேன்.
பிள்ளை இல்லா வீடு அவன் வாழ்க்கையை இல்லறத்துல ஈடுபட்டவன் குழந்தை இல்லை அப்படின்னா அவனுக்கு சொர்க்கத்துல இடம் இல்லையா?
ஆ ஆமாங்க.
இப்படிலாம் 1000 கணக்கு உண்டு.
ஆ அந்த பிள்ளைங்க 2 பேர் இருக்காங்க.
அந்த பிள்ளையை நான் பார்க்கலாமா?
ஒன்று என் ஆள், இன்னொன்று என் தங்கச்சி.
என்ன ஊருக்கு ஒரு ஆளுங்காரு
ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஆள். 10 மணிலேருந்து நோன்றிய. நாங்கள் 4 பேரும் அனாதையாக அடிச்சு கிடக்க ஒன்றும் சாணு இல்லை.
என்ன செய்யுது உங்கள் அப்பு கோமண ஒத்த நேரம் அப்படி இருந்திருக்கு.
நீ சேர்த்து வை இந்த டான்ஸ்கிற பிள்ளைய.
ஆளு கொண்டா கட்டி பிடிச்சுக்கிறீங்க. நாங்க வரட்டடியா அடிச்சுன்னா கட்டி
நீ ஏன்டா நீ உனக்கு ஏன்டா
இவரு போயிலே பீச்சல பிள்ளை பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, கரெக்டுங்க.
போமா.
வளர்த்தப்பிக்கிற
வணக்கத்தை மான்களே மாணவர்களே நீங்களே
ஆடிப்பாடி வரவேற்பு குலப்பண்ணு.
இந்த அழகு பதுமை யாரியா?
ஆனா இவ காலங்காத்தால ஒரு பொய் சொல்றீங்க.
நானும் பார்த்தாலும் பார்த்திருக்கேன், இப்பேற்பட்ட அழகு பதுமையை பார்த்ததில்லை.
பாவாடை தாவணி
பாவாடை ஐயா
பவதாரணி.
பறவை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ,
வீடியோ படிக்கிறது சொல்லுங்க. இங்க பாருங்க, ஒரு பெண்ணு ருதுவாயிட்டா அதுக்கு பிறகு பாவாடை தாவணே கிட்டணும்.
காலங்காத்த ஏய்
பறவை பஸ் ஸ்டாண்டா?
சொன்ன உன மூக்காந்த
ஐயா ரொம்ப சந்தோஷம்.
ஏய் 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 வேடு.
பொதுவா இருக்கக்கூடிய தாய்மார்கள் 4 பேர் இருக்காங்க.
ஆமா
அதனால என்ன ஒழுக்கம் தான் உயர்வு.
இப்ப மட்டும் எப்படி அவன் தூக்கம் வர மாட்டேங்குது?
ஆமா,
நாலு படம் நம்மளதான் எல்லாத்தையும் காப்பாற்றணும்.
ஒரே அடங்கிட்டேன்.
நம்மளாம் இப்படி பண்ணணும் வச்சுக்குவேன், அது போகக்கூடாதுக்கா.
போகக்கூடாது.
உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறேன்னு
காலையில கூலிச்சாமியை பார்த்துக்க.
சரி நான் தப்பிச்சிட்டேன்.
பாரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறேன்னு
எந்த
விளக்கு மாட
என்னை காற்று உள்ள போதே தூத்திக்கிறேன்னு பணத்தை கை சேமிச்சு அது செய்வான். சேமிச்சுக்க, ஆறு கொடுத்துடாத. ஆமா, செவன் சொல்லி கொடுத்துட்டேன்னா ஒண்ணுக்கா போயிரு. அடி பொண்ணா பிறந்த போல எங்க அம்மா வரல.
நான் கைராசிக்காரனடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி.
சீம சமத்தி
சீமத்தமதி ராசாத்தி சிரிச்சாத்தி மாராணி அனுமதி இல்லாம மாட்டேன்.
அடி சிக்கு மின்னுதடி மஞ்ச தளரி. நான் எப்போதும் மாணிக்க மைனரடி, நான் எப்போது வச்ச குறி தப்பாதடி. நான் எப்போதும்
அவனை கட்டுமாடா.
ஏம்மா வேடு வர போட்டு இந்த குத்து குத்துறேன்.
அதானே நீ ஆடவன் இங்கே எதுக்கு வர?
ஏ கூல சொல்லு.
ஆ
ஏன் மாமா நீ தானே முன்னாடி நிக்கிற?
ஏடே மாமாவா?
இது அத்து முடியாது.
கூல கிழட்டு தாலி
ஏதோ
இங்க வாங்க.
என்ன மாமா மண்டைய பார்க்காதீங்க.
மண்டே காமி ஓடியடியாலும்
வலுப்பு வந்துருச்சு, அந்த இரும்பை கொடுங்க.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்.
ஒரு சட்டி குழம்பு.
இந்த பெண்மணி
உங்கள் தங்கச்சி.
வார
தங்கையா?
ஆ இன்னைக்கு தான் முகம் ஒரே மாதிரி இருக்கு அண்ணன் தங்கச்சிக்கு.
பாவம் மாசமா இருக்க.
அம்மா அண்ணன் வேணும் உனக்கு.
ஏன் கட்டி பிடிக்க வர மாட்டேற மாமா?
பார்த்து கட்டுப்பிடிங்க, மாசமா இருக்கு.
அண்ணன் அண்ணன் லூசு முண்டை மாமா மாமாங்க.
இங்க வாரு, என்ன சொல்றாருன்னு பாத்து கட்டி பண்ணி மாசமா இருக்கான்.
அண்ணன் சொல்றேன், மாமா சொல்லலாமா?
ஆ
சொல்லலாம், என் பிள்ளைக்கு மாமன்.
சொல்லக்கூடாது.
ஆ இப்போத்தான்
இல்லையா சொல்லு.
அந்த பிள்ளைய உன் பிள்ளை தானே.
நான் மாங்காயை பார்த்தா விடுறா இல்லை, புளியை பார்த்தா விடுறா இல்லை.
என்னையா காரணம்?
நாலு நாலு
எச்சு ஊறுது.
யாருக்கு
யாருக்கு
எனக்கு
அவன் நீ கிழிச்சிருப்ப, நீ இவருக்கா நீ ஒரே பொழந்திருப்ப.
ஐயா?
அட்வான்ஸ் போட்டிருக்கேன், பாஸ் ஆகுதோ பீஸ் போகுதோ.
அம்மா வாங்கம்மா, இதுக்கெல்லாம் காரணமே சேராது.
வள்ளி கண்ணே, ஏ வள்ளி வாடா.
கிரிக்கெட் பார்த்தா அண்ணன்.
புள்ளி புள்ளி விளையாடும் துடிக்குது மனது.
மணமாலை காதலி பரிசு துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், தாலி கட்டும் வேளை தங்கமணி மாலை, தாலி கட்டும் வேளை தங்கமணி மாலை.
துள்ளி விளையாடும் துடிக்குது மனசு.
துள்ளி விளையாடு
அண்ணே, எதற்காக அழைத்தீர்கள்?
நம்ம சகோதரி இப்படித்தான் துள்ளி துள்ளி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, நம்மளும் அப்படித்தானே விளையாண்டுட்டு காவல் வேலை பார்த்தோம்.
ஒரு ஆள் வந்துட்டார் நம்ம இடத்துக்குள்ள.
யாருன்னு அந்த ஆளு?
நமது இனத்தவர்.
இனத்தவர் எதற்காக வந்தார்?
சற்று கொஞ்சம் கனத்தவர், நல்ல குணத்தவர்.
எப்படி தவறா?
ரொம்ப லாங்கில் வரும் மேடம்.
தவறு தவறுன்னு சொல்றீங்க.
இனத்தவர்.
இனத்தவரா? இனத்தவர் எதற்காக வந்தாரா?
அவர் விட்டு சாமான காணமா?
என்னன்னு சாமானெல்லாம் தொலைச்சு விட்டு வருவாங்களா இங்க?
மான் மான்
உங்களோட ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சு எங்கன்னு.
இது எக்ஸ்ட்ரா வாங்கிருக்கேன்.
இங்கே பாருங்க, அது திருமலை நாயக்கர் மகால் தூணை கட்டி பிடிச்சது மாதிரி.
30 வாங்கினேன், ஒன்று மிச்சம்.
வாசிக்கிறது.
அண்ணா, நம்ம இனத்தவர் மாறி தேடி வந்திருக்கிறார்.
ஆமாம்,
வேடுவரே சென்று வந்திடுங்கள், இவ்விடத்திற்கு மானெல்லாம் வராது என்று கூற வேண்டியதானே.
கூறினேன், உள்ளதா இருக்குன்னு அடம் பிடிக்கிறாரு.
பிறகு அவருக்கு இருக்கா?
கிறுக்குன்னு கிறுக்குன்னா ஆர்வம்மா,
ஆர்வத்தோட வந்திருக்காரு. சரி, வரவேற்பெல்லாம் கொடுத்தீங்களா? கொடுக்கல.
நாங்கள் கொடுத்துட்டோம்,
நீங்க கொடுங்க. நான் வரவேற்பு கொடுக்க வேண்டாம்.
கொடுங்க.
வருக வருக வணக்கத்துக்குரிய விடுவரே. வந்த காரணத்தை அண்ணனும் என்னுடைய தோழியும் அற்புதமாக எடுத்து சொல்லியிருந்தால் தாங்கள் கூற வேண்டும், நான் அதை கேட்கணும். எதற்காக வந்தீங்க முடியும் எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம். பத்தியா, நீங்க இருந்து என்ன ரகசியமா பேசுறீங்க?
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வறுமொழியிலே அழகான ஒரு மான் கொடுத்து பார்த்தேன். அது ஒரு மான் அழகானது, அன்பானது, மிக ஒரு பாசமானது. நானும் எத்தனையோ மானை பார்த்திருக்கேன். இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன, இதனுடைய அழகு என்ன அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நீ மக்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு நீ சாணுங்க.
அன்பு ரசிக பெருமக்களே, ஒரு 6 தாய்மார்கள் இருக்கீங்க. அந்த இருந்து இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு போயிருங்க. ஆமாம், சாப்பாடு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு, மொய் செஞ்சுட்டு ஆமாம் இருந்து பார்த்துட்டு இந்த 42 ஆம்பளையில் இருந்து இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு
எங்கே வந்துகிட்டு இருக்கு?
எண்ணிட்டோம்.
ஆமாம் இருந்து பார்த்துட்டு போங்க. அன்பு இந்த நாடகத்தை நடாத்தக்கூடிய நமது உழைப்பாளிகள் கூலி தொழிலாளர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலே நன்றி. பொன்னழகு ஒளிபெருக்கிக்கு நன்றி. அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கு நன்றி. குறிப்பாக இசைக்கலைஞர்களுக்கு நன்றி. அடுத்த வருஷம் ராமதாஸ்டே நாணத்தை கொடுங்க, இந்த பிள்ளைய போடுவார் நாடகத்தில்.
ஏ நீ இந்த பிள்ளை போடுறேன், நீ ஆள் பார்த்துக்க.
ஆள் பார்த்து வேண்டா கிளவி செத்து போச்சுன்னு படுத்துருவேன். ஆமாம், நன்றி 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 நன்றி. சொல்லிட்டு வரட்டுமா?
நாடோடி கூட்டம் வாங்க பிள்ளைலே.
நல்லது கெட்டது தெரிஞ்ச பிள்ளைகளே.
ஏலோ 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 மாமா.
நல்ல சுறுசுறுப்பு, நல்ல ஆட்டம், நல்ல பாட்டம் இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன, இதனுடைய அழகு என்ன அப்படின்றத மலையோரம் கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டி அழகான மானே,
மானோடு நானோ விளையாட தானே, கலைவாணி திகழும் எனதாசை
எனதாசை மானே,
கவிமாலை சூடும் எனதாசை மா
அழகுள்ள மாயனதாசைமா,
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன், காணாத ஆசையாலே தனியா தவிக்கிறேன், காணாத ஆசையாலே தனியா தவிக்கிறேனே.
அழகுள்ள மாயனதாசைமா.
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன்.
எத்தனையோ
ஓடோடி நானும் வந்தேன்.
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ன ஒரு காரணத்தாலே நீ கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கணும் மானை. சொல்லுங்க பாப்பா.
மானை தேடி வந்திருக்கீங்க.
ம்
மானை பாத்தியெல்லாம் பார்க்கலையே, அது அப்புறப்பட்ட விஷயம்.
ஆ ஆ
மானுடைய விதத்தை வந்து இப்படிப்பட்ட மானுன்னு சொல்லிங்க பாத்தியலா, அது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆ
இருந்துட்டாலும் தாங்களை தேடி வந்த மானு எங்க திணைப்புணத்துல வரல, வேற இடத்தை தேடி நாடி போனீங்கன்னா நிச்சயம் மான் கிடைக்கும். பெற்றவர்கள்ட்ட பெருமையான பேர் கிடைக்கும். அம்மா அப்பாட்ட மாதிரி பெருமையான பேர் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான். இருந்துட்டாலும் அதிகாலையில் எந்திரிச்சு அப்பா அம்மாட்ட வணக்கம் வாங்கிட்டு ஆசீர்வாதத்தோட வந்திருப்பீங்க மான் வேட்டைக்கு. சாயந்தரம் போகும்போது மானை கொண்டுட்டு போனாதானே பெருமையா பேசுவாங்க.
ஆமா,
சும்மா போனா என்ன சொல்லுவாங்க, இப்படி பிள்ளைய பெத்துட்டோமே, ஒரு ஜீவனை கூட கொண்டுட்டு வரலையே, தெண்டச்சோரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னா இங்க நின்னீங்கன்னா மான் கிடைக்காது. வேற இடத்தை நாடி தேடி போனீங்கன்னா மான் கிடைக்கும். போயிட்டு வாங்க.
என்ன காக்கைக்கும்
தட்டு குஞ்சு பொன் குஞ்சு.
தன்னுடைய தாய் சொன்னீங்க பார்த்தீங்களா, 4 புள்ள பிறந்தாலும்
ஆமா,
ஒரு புள்ள ஊனமா பிறந்தா கூட என் புள்ள மாதிரி முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யார் வாயில வரும்?
பெற்ற தாயிடமிருந்து தான். ஏன்னா கொலையே செஞ்சுட்டாலும் என் பிள்ளை அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டானே, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லி தாய் ஒருத்தி தான் சொல்லுவார்.
உலகத்துல தாய் உள்ள மாதிரி தாய் உள்ள மாதிரி உலகத்துல எதுவுமே அமையல. அதான் சொன்னா முன்னோர்கள், என்ன மாதா பிதா குரு, அது பிறகுதான் தெய்வம்னா இல்லையா?
தெய்வம். ஆமா,
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
என்னைக்குமே பகவானை காட்டிலும் பக்தர்கள் தான் பெரியவர்கள்.
பொதுவா இங்க பாருங்களேன், இவர் கல் இருக்கு வச்சுங்க, இதுதான் பிள்ளையாரு, இதான் முருகன் அப்படின்னு 4 மக்கள் போய் கும்பிட்டா தான் சாமி.
ம், ஆமா. ம், அந்த பக்தர்கள் போய் வந்து வணங்கினா தான் சிலையை வடித்து கருவறையில வச்சு பூசை புனஸ்காரம் செய்தா தான் தெய்வம் இருக்கு.
இதான உண்மை இருக்குமா?
இல்லைன்னா இருக்குமா?
ஏன்னா சிலை இருப்பது எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
கருவறை.
ஆமா, தாயினுடைய கருவறையில்.
ஒரு குழந்தை பிறப்பதும் பாருங்க, ஒரு தாய்க்கு இறைவனுக்கு எப்படி ஒப்பிட்டு வச்சுக்கா பாத்தீங்களா?
உள்ளமது பெருங்கொள்வி உன் உடம்பு பெரும் ஆலயம் அப்படின்றதுக்காக மனசுதான் தெய்வமே.
ம்
இந்த மனசுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை ஒரு நாளைக்கு தியானிக்கணும் அப்படின்றதுனாலதான் ஆலயத்துல போய் நின்னுட்டு சாமிய ஒரு நாளைக்கு கண் மூடி அப்படியே கும்பிட்டு கண் விழித்து பார்க்கும்போது நிறைஞ்ச அப்படி அலங்காரத்தோட இருப்பார்ல இறைவன். அப்ப மனசுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை ஒரு நாளிகை சிந்தித்து நினைத்து பார்க்கணும்.
ஏன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னா மனம் கொண்டது மாளிகை.
மனமது ஜென்மையானால் மார்க்கம், அதாவது மந்திரம் ஜபிக்க தேவையில்லை.
என்ன 63 நாயன்மார்கள்ல சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமா. ம்.
என்ன ஒரு நாயன்மாரு அவர் தான் பூசலாரு.
ஓ
ஏன்னா மனசுலயே ஆலயம் கட்டினாராம். இருக்கா இல்லையா?
ஆமா
மனசுதான் உலகத்துல பெரிய விஷயம்.
ஆமா.
மனம் இருந்தா தான் இங்க எல்லாமே உண்டு. மனசு இல்லை அப்படின்னா நடப்பது வேற போயிரும்.
பாக்குற பார்வை, அதே மாதிரி பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் வந்து பிரதிபலிப்பு என்பது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு இருக்காங்க.
ம்
மனசுக்குள்ள ரொம்ப பேர் வஞ்சக எண்ணத்தோட இருந்துகிட்டு வெளிப்படையா நல்லா பேசுறாங்களே, அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லை, இது வந்து அவரவர் எண்ணம் போலதான் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கைன்றாங்க. எண்ணம் போல் வாழ்வை வந்து அமைஞ்சிட்டா இறைவனே வணங்க மாட்டோமே. நம்ம நினைக்கிறது பூரா நடந்துருச்சுன்னு வைங்க, சாமியை கும்பிடுவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் ஏது அப்புறம் கும்பிடுறான்?
கும்பிட மாட்டான். அப்ப எண்ணம் என்பது உயர்வாக எண்ணாதான் நம்முடைய வாழ்க்கை என்பது உயர்ந்த தரத்தில் இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு இருக்காங்க.
கும்பிட மாட்டான்.
பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் எல்லாமே அமையும். இப்ப காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா இருந்தா அவனுடைய பார்வை கண்ணு வந்து மஞ்சளா மாறிட்டா எல்லாமே மஞ்சள் நிறத்துல தெரியும். அந்த மாதிரி நம்முடைய எண்ணம் என்பது பிரதிபலிப்புன்னு பார்க்கிற பார்வையை பொறுத்து தான் இருக்கு. இப்ப அஸ்தினாபுரத்துல வந்து எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான்.
ஆமா,
துரியோதனுடைய பார்வைக்கு அத்தனை பேரும் கெட்டவங்களா தெரிஞ்சாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா தர்மனுடைய பார்வைக்கு எல்லாரும் நல்லவர்களா தெரிஞ்சாங்க. துரோணர் சொன்னாரு, போய் நல்லவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணிட்டு வந்து என்னோட கணக்கு சொல்லுப்பான்னு துரியோதனன் சொன்னாரு. ஆனா தர்மட்ட என்ன சொன்னாரு, எத்தனை பேர் கெட்ட பேர் இருக்கிறாங்க, கெட்டவங்களை எண்ணிட்டு வந்து நீ சொல்லுப்பா அப்படின்னாரு. ஆனா ரெண்டு பேரும் போனது ஒரு இடம் தான், ரெண்டு பேரும் பார்த்ததும் ஒரே காட்சி தான். ரெண்டு பேரும் எல்லா மக்களையும் பார்த்தாங்க. வந்து வேகமா சொன்னாங்க. துரோணர்கிட்ட சொன்னாரா, முதல்ல வந்து துரியோதனை பார்த்தப்பா பாத்தியா போய் மக்கள் எத்தனை பேர் வந்து நல்லவங்க இருக்காங்க எண்ணிட்டு வந்து சொல்லணும்னு. அப்பதான் துரியோதனன் சொன்னானா, இந்த நாட்டுல இப்படிப்பட்ட மக்களோட நான் இருக்கிறேனே, ஒருத்தர் கூட நல்லவங்களே கிடையாது அப்படின்னு அவனுடைய பார்வையை வந்து சொன்னான். அதே தர்மன்ட்ட வந்து கேட்க போறது அவர் சொன்னாரா, ஒருத்தர் கூட கெட்டவங்களே கிடையாது, எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தர்மனாகப்பட்டவர் சொன்னாரு. மக்கள் என்னமோ ஒண்ணுதான், பார்வை என்பது வேற.